ஒரு பெரிய ஜாம்பவான்களாக நான் நினைப்பேன். அது கல்வித்துறையாக இருக்கட்டும், பத்திரிகை துறை மெயினாக. அறம்னா தர்மம்னு அர்த்தம். தர்மத்தோடு வேலை பார்க்குற அந்த பத்திரிகை ஆசிரியர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நீங்கள் எத்தனை உண்மைகளையும் அழகாக சொல்கிறீங்க, அத்தனை பேரையும் உயர்த்தி இங்கே உட்கார வச்சுருக்கீங்க. ஸோ இதுக்கான கீழே இருக்கும் அப்படின்ட்டு உயர்த்திட்டு கீழே அழகாக இருந்துட்டு அவங்கள பற்றின விமர்சனங்களை ரொம்ப அழகாக எழுதுவீங்க, உண்மையை உண்மையாக. அதே மாதிரி நடக்கக்கூடிய அக்கிரமங்களையும் அழகாக சொல்வீங்க. அதை உணர்ந்துக்கிற விதத்தில் தான் மக்கள் உணர்ந்துக்கணும். அதான் அதனால இந்த படத்தை இவ்வளோ கஷ்டப்பட்டு எத்தனையோ ஒரு எண்ணங்களோட ஜெயிக்கணுங்கிற எண்ணங்களோட ஒவ்வொன்றும் நம்ம பண்ணிட்டு இருப்போம். பத்திரிகை ஆசிரியர்களோட நிறைய பேர் நிறைய நான் கேட்பேன், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னா இந்த துறைக்கும் அதுக்கு சம்மந்தமே இல்லாத படிப்பெல்லாம் படிச்சிருப்பாங்க அவங்க. ஆனால் அவங்க வந்து இதை பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க ஒரு அறத்தோட தான் பண்ணுவாங்க. அது எல்லாருமே நம்ம நம்பணும். ஸோ அந்த படத்தில் இத்தனை